Hello viewers, மூவாயிரம் வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மிகப்பெரிய அதிசயமானது நடக்கப் போகிறது. இதனுடைய காரணமாக இனி அடுத்த நாலு மாதத்திற்குள் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்கப் போகிறது. என்னங்க சொல்றீங்க? அப்படி நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி என்னதான் நடக்க போகிறது, அதற்கும் கும்பராசி நேயர்களுக்கும் என்ன சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாகவும் சுப கிரகமாகவும் இருக்கக்கூடியது குருதாங்க. அப்படிப்பட்ட குரு தான் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி குருவுடைய வக்ர பெயர்ச்சியாக இருந்து தன்னுடைய சுப மற்றும் அசுப பலன்களை அனைவருக்குமே கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் தற்போது கும்பராசி நேயர்களுக்கு இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதனாலேயே குடும்பங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுக்கு இடையே பாத்தீங்கன்னா சிக்கல்கள், குடும்பங்கள்ல வந்து ஏகப்பட்ட தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் நீடித்து இருக்கு. அதே போல நீங்க நினைச்சது நடக்க மாட்டேங்குது, பண விஷயங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகளாகவே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு இப்படி நிறைய விஷயங்களானது போயிட்டு இருக்குங்க. சோ இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலாவது ஏதாவது நல்லது நடக்குமா, கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைக்கக்கூடுமா என்பது குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. குரு பகவானுடைய ஆசிர்வாதத்தால நீங்க எதிர்பார்த்த சுபமான பல நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே தீரக்கூடுங்க. அதோடு கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு தொழில முன்னேற்றம் ஏற்படணும், முடக்க நிலைகள் சரியாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு இந்த ஒரே ஒரு மாலையை மட்டும் சாற்றி வைத்து வழிபாடுகள் செய்து பாருங்க. நிச்சயமாக மாற்றங்களானது உண்டாகும். எனவே அந்த ஒரு மாலை என்ன, மேலும் குருவுடைய வக்ர பயிற்சியானது கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த நேர காலத்துல கும்பராசி நேயர்கள் என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற புதன்கிழமை அன்றுதான் குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது கடக ராசியில ஆரம்பமாக போகிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்குமே நீடிக்க போகிறது. கிட்டத்தட்ட நாலு மாத காலங்கள் பாத்தீங்கன்னா குரு தன்னுடைய சுப மற்றும் அசுப பலன்களை எல்லோருக்குமே கொடுக்க போகிறார். இதை வைத்துதான் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையுமே இந்த நாலு மாதத்திற்குள் ஜோதிட ரீதியாக நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு கணிக்கப்பட்டு இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு பஞ்சம ஸ்தானத்துல தான் குரு பாத்தீங்கன்னா நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கு வக்கரமாக போகிறார்.
இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு சில விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது நல்ல மணமகன், நல்ல சம்பளம் இருக்கு, நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல கூறிவிட்டு சென்ற பெண் பார்த்தீங்கன்னா மீண்டும் திரும்ப உங்க வீட்டுக்கே வரக்கூடிய நிலையானது ஏற்படலாம். எந்த காதல் வேண்டாம் என்று திரும்பி சென்றார்களோ அந்த காதல் மீண்டும் பார்த்தீங்கன்னா சேரக்கூடும். நல்ல மன பொருத்தங்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது
அதாவது கும்பராசி நேயர்களாக்கிய நீங்க இப்போது திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எந்த இடத்துலையுமே அவசரப்பட வேண்டாங்க, கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. அதே போல வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளோ, அதாவது பெண்ணோ பையனோ பார்த்தீங்கன்னா ஏதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை அவங்க சொல்றத காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. அவங்க நல்ல குடும்பம் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தாராளமாக அவங்களுக்கே கொடுக்கலாங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு விருப்பமே இல்லாத இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைப்படி நீங்க திருமணம் செய்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தவறாகி விடுங்க. ஒருவேளை நீங்க பார்த்தீங்கன்னா நல்லபடியா, அதாவது அந்த அவசரத்துல பார்த்தீங்கன்னா உங்களால சரியா யோசிக்க முடியாம டக்கு டக்குன்னு ஒரு வரனை பார்த்து நீங்க கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவீங்க. அதன் பிறகுதான் பார்க்கும்போது அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளானது இருக்குங்க. ஸோ அப்புறம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, அதாவது கொஞ்சம் நம்ம வந்து நிதானத்தோடு யோசிச்சு விசாரிச்சுட்டு நம்ம நம்ம பிள்ளையோ பையனையோ கட்டி கொடுத்துருக்கலாமே, இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு அதன் பிறகு யோசிப்பதை காட்டிலும் எந்தவித விஷயமாக இருந்தாலுமே கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம யோசிப்பது நல்லதுங்க. அதுலேயுமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது, ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு எழுபது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கூடயா தான் இருக்க போகுது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயத்தை நம்ம யோசித்து செய்யும் போது ஒன்றுக்கு பலமுறை யோசித்து பார்த்து நம்ம செய்யணுங்க. அவசரப்பட்டு நம்ம டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து செஞ்சிடக்கூடாதுங்க. அதாவது தன்னுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா வேற யாரையோ லவ் பண்றாங்க, ஸோ அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா அவங்களே ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்கிற நிலைமையிலேயே இருக்க மாட்டாங்க. எப்படியாவது ஒன்று நம்ம டக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், நாம விருப்பப்பட்ட பையனை பார்த்து அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. ஸோ அது தவறாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கும்பராசி நேயர்களாக இருக்கக்கூடிய நீங்க அவசரப்படாதீங்க. கொஞ்சம் நிதானத்தோடு உங்களுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு அவங்களுக்கு திருமணம் செய்து வைங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா அது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் முயற்சி பண்ணுவதை கூட விட்டுருங்க. கொஞ்சம் நாட்கள் தள்ளி போடுங்க, ஓரளவுக்கு நல்லதானது மாற்றங்களானது ஏற்படுங்க. அவசரப்பட்டு எந்தவித விஷயங்கள்லையுமே இறங்க வேண்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய பையனோ பொண்ணோ லவ் மேரேஜ் பண்ணுறாங்க, லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு நல்ல கெரியரில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எடுக்கக்கூடிய அந்த டிசிஷன் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும். நீங்களுமே அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. எல்லாமே சரியா இருக்கு, ஓகே, நல்ல குடும்பம், நல்ல பொண்ணாக இருக்கு, நல்ல பையனாக இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கட்டி கொடுக்கலாங்க, தவறு கிடையாதுங்க. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய சொந்தத்தில் என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பையனை அவசர அவசரமாக நம்ம டக்கு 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 டக்குன்னு பார்த்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு யோசிக்க கூட டைம் விடாமல் அவங்கள பற்றி விசாரிக்காம கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிவெடுத்து கல்யாணம் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணும்போது அதன் மூலமாக நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா சிரமங்களை அனுபவிப்பீங்க, உங்களுடைய பிள்ளைகள் தான் அனுபவிக்கும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. மேலும் கும்பத்தில் பிறந்த பலருக்குமே பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணமானது ஏற்பாடாக போகிறது. ரெஜிஸ்டர் திருமணம் செய்யக்கூடிய நிலையுமே பார்த்தீங்கன்னா ஏற்பட போகிறது. பெற்றோர் அனுமதியுடனும் திருமணம் செய்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளாகிய நீங்களுமே பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷ காலம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா உங்களை வளர்த்துருக்காங்க, நல்லது கெட்டது எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணாதீங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லி புரிய வைங்க. இதுதான் அப்படிங்கிறத நாங்கள் ரெண்டு பேருமே உறுதியாக இருக்கோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக அவங்களுடைய மனசுமே பார்த்தீங்கன்னா மாறக்கூடும். ஸோ அப்படி நீங்கள் அவங்கள சமாதானம் படுத்தி நீங்கள் திருமணம் செய்துக்கோங்க, அது இன்னுமே நல்லதுங்க. ஏன்னா இத்தனை வருஷம் அவங்க நம்மளை வளர்த்து அவங்களுக்கு தெரியாமல் நம்ம பண்ணிட்டு வந்து நிற்கும் போது அது அவங்களுடைய வாழ்க்கையவே பார்த்தீங்கன்னா ஒரு மிக அவங்களுடைய வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சங்கடத்தை நம்ம வந்து வாழ்நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உருவாக்கி தந்தது போல இருக்கக்கூடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்கள்ல பிள்ளைகளாகிய நீங்களுமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் ஆரோக்கியமானது நன்றாக இருக்குங்க. குரு வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து இருப்பது நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய பாக்கியமானது இருக்கு. சொத்து தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடையும் இருக்கணுங்க. கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்தாலுமே உங்களுக்கு சொத்து கிடைக்க போவது கிடையாது அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. புதிதாக வீடு வாங்குவீர்கள், நிலம் வாங்குவீர்கள், சொத்துக்களை விற்று பணம் வரக்கூடும். எல்லா கோணங்கள்லையுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடும். எதை செய்தாலுமே தெய்வத்துடைய அனுக்கிரகத்துடன் செய்வது இன்னுமே நல்லதுங்க. அதாவது குலதெய்வ வழிபாடு சென்று வாருங்க, உங்களுக்கு இன்னுமே நல்லது நடக்கும், நன்மைகள் ஏற்படக்கூடும். ரொம்பவே குடும்பங்கள்ல பிரச்சனைகளாக குடும்பங்கள்ல பிரச்சனைகளாகவே இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே சரியாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுடைய மனதுக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி ஏற்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம உங்க வீட்டு வீட்டுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைங்க குலதெய்வ கோவில் ரொம்ப லாங்ல இருக்குங்க, அது போயிட்டு வர்றதுக்கு இப்போ அவ்வளோ சௌகரியம் இல்லைங்க, இப்போ போக முடியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுக்கு டைம் எப்போ கிடைக்குதோ அப்போ போயிட்டு வாங்க. ஆனால் வருஷத்துல கண்டிப்பாக அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முறையாவது நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு நிச்சயமாக போயிட்டு வர வேண்டுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அப்படி போக முடியாதவங்க பார்த்தீங்கன்னா அதாவது மாதந்தோறும் என்னால் போக முடியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்துடைய கோவிலுக்கு போயிட்டு மனசார வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. இதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க.
மேலும் கல்விக்கு உதவி செய்வது நன்மையை தரக்கூடும். ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்க கொடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக போகிறது. நிறைய ஏற்றங்களானது ஏற்படக்கூடும். மனதானது மாற்றத்தை சந்திக்குங்க. மனதுல மகிழ்ச்சி பெருகும். எதுவுமே நடக்காதா என்கின்ற நிலைமையானது மாறி நன்மைகளானது நடக்க கொடுங்க. அதாவது நன்மைகள் நடக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையானது நான்கு ஐந்து மாதங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை அடைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது இருக்கின்றது. இந்த நாட்களை, அதாவது இந்த ஐந்து மாசத்தை கடந்துட்டு ஒரு மார்ச் மாதத்துல நின்று நீங்க திரும்பி பாக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த நாலு மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். அதாவது கடந்த நாட்களை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும். கனடா, ஆஸ்திரேலியா போக முடியாத நபர்கள் மற்ற வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நல்ல காலமாக ஏற்பட போகிறது. மொத்தத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடும். பொருளாதாரத்துல ஏற்றத்தை பார்ப்பீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அமோகமான மாற்றம் ஏற்படும். சந்தோஷ ரீதியாகவும் சரிங்க, பொருளாதார ரீதியாகவும் சரிங்க. ஓரளவுக்கு, அதாவது கடந்த காலத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். திருமண விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் அவசரப்படாம நிதானமாக முடிவெடுங்க. அது வந்து உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாகிய நீங்களாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் யோசித்து பார்த்து முடிவெடுப்பது நல்லது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.